கடற்கரையில் வச்ச வைரத்தை எடுக்கத்தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த இடம் தான். வந்தாச்சு. இந்த வள்ளத்துக்கு பக்கத்தில் தான் நம்ம வச்சோம். அப்பாடி, அங்கேருந்து வர்றது கஷ்டமாக இருக்குது. நம்ம வந்து இன்னைக்கு கருவாடு வந்து வச்சுருந்தோம். கடற்கரையில் வந்து கருவாடை வச்சு எப்படி எடுக்கிறோம் அப்படின்றது தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். கடற்கரை மண்ணுனால வச்ச மாதிரி இருக்கு. சர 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 சரம் போகுது. இதுதான் அடையாளத்துக்கு வச்சுருந்தோம். கரெக்ட். இது வந்து ஒரு துண்டு, இதுதான் அடையாளத்துக்கு வச்சுருந்தோம். கேட்பீங்க, உங்களுக்கு டவுட் வரும், எப்படா கரெக்டாக அதையே போய் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி. நிச்சயமாக இந்த வள்ளத்தோட அணியத்தை வந்து நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அணியம்னா முன்பகுதி, ஃப்ரண்ட் போர்ஷன், அதுதான் மார்க் பண்ணி வச்சோம். கரெக்டாக நான் உட்கார்ந்த இடத்துக்கு நேரே இருக்குது. இந்த மாதிரி பட்டறை கருவாடு நம்ம எடுக்கிறது வந்து நிறையா முறை எடுத்திருக்கோம். ஆனால் இப்படி நம்ம வந்து இப்போ தான் எடுக்கிறோம். உண்மையிலேயே இது வந்து ஒரு புதையல் தான், நம்மளுக்கு கிடைச்ச புதையல் தான். இங்கே பாருங்க சாக்கு. அப்பா சாக்கு. இது வந்து மேலே மூடி இருந்தோம்னா மேலே மூடி இருந்த சாக்கு.
ஆ ஆமாண்ணே.
இந்த இருக்கு, கீழே இருக்கு. நம்மளால முடியல, நம்ம ரொம்ப இளைக்குது. அங்கேருந்து வேற தவந்து வேற வந்திருக்கா, ரொம்ப இளைக்குது. அதனால் நம்ம தம்பியை வச்சு எடுப்போண்ணே. கொஞ்சம் எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். இது எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத நான் காமிக்கிறேன். தம்பி எடுறா, இல்லைறா தம்பி, இல்லைறா. ஆத்தாடி. கயிறு இத்து வந்துருச்சுண்ணே.
ம்.
ஓகே தம்பி, ரொம்ப சாரிடா. இந்தா இருக்கு பாருங்க, எடுத்தாச்சு. அப்பா, இப்போவே மணக்கு பாருங்க, செம மணமாக இருக்கு.
பட்டறை கருவாடு, குழி கருவாடு, என்ன கருவாடுன்றது தான் பெரிய இதில் ட்விஸ்ட்டே. பார்த்து தெரிஞ்சு சூப்பராக இருக்குங்க. எப்படியும் வந்து 100% சூப்பராக இருக்கும் கருவாடு. எடுத்தாச்சு. சப்பாத்தி பார்த்தீங்கன்னா கருவாடை தூக்கி வச்சாச்சு. கருவாடை நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். எவ்வளவு மணலுக்குள்ளே வச்சுருந்தாலும் கருவாட்டுக்கு மண்ணு போகாது. அதுதான் நம்மளோட பேக்கிங்கே, நம்மளுடைய முறை, செய்முறையிலே வந்து ரொம்ப விசேஷமான முறை. மண்ணுக்குள்ளே வச்சு புதைச்சாலும் மண் இருக்காது. அப்படி ஒரு கருவாடு தான். ஆனால் எல்லாமே இத்து அந்துருச்சு. இப்போ வந்து நான் இந்த கருவாடை வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் எந்த இடத்துல இருக்கேன்றதை நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். உண்மையிலேயே நீங்கள் இப்படி ஒரு அழகான இடத்த பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால வந்து நான் அவுத்து முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் அப்படியே நம்மளை சுற்றி பார்த்துட்டு வாங்க ஒரு நேரம். இப்போ நீங்கள் சுற்றி பார்த்துருப்பீங்கல்ல, இது எந்த இடம்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கே ரொம்ப டவுட்டாக இருக்கிற இடம், ஆனால் ரொம்ப அழகான இடம்ல நீங்கள் பார்த்த வரைக்கும். இந்த இடம் உங்களுக்கு அழகாக இருக்கா இல்லையான்றதை நிச்சயமாக கமெண்ட்ல சொல்லுங்கள். கம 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 ஒத்த கையில் தூக்க முடியல. கட்டா கருவாடு, குளிக்கருவாடு, பட்டறை கருவாடு, செம்ம செம்ம. ஆகா, மனம் அள்ளி தூக்குதுவாங்க. சூப்பரான கட்டா கருவாடு நம்மள்ட்ட ரெடியாக இருக்குது, தயாராக இருக்குது. உங்கள் வீட்டுக்கு வேணும்னா நிச்சயமாக நம்மள்ட்ட வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குது. இப்போவுமே எனக்கு அப்படியே வாய் வாய் ஊறுது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நிச்சயமாக மறுபடியும் இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பதிவு செய்கிறேன். இந்த மாதிரியான பாரம்பரியமான செய்முறைகள் செய்கிற, கருவாடு செய்முறைகள் செய்கிற, கருவாடு மட்டும் இல்லை, பாரம்பரிய உணவு முறைகளை யார் யாரெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட்டா கருவாடு வந்து எப்படின்னா தூண்டிலில் பிடிச்ச மீனை நம்ம கருவாடாக ஆக்கியிருக்கோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனை கருவாடாக தயார் பண்ணியிருக்கிறோம். இந்த கருவாடு ஏறத்தாழ ஒரு 7 கிலோலேருந்து 8 கிலோ வரைக்கும் இருக்கும். சூப்பராக வந்து தயார் பண்ணியிருக்கோம். இந்த பாரம்பரியமான செய்முறையில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இந்த மீட்டு மட்டும் தான் ரொம்ப முக்கியம். அந்த மீட்டு அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இந்த கருவாடு செய்முறையில் நம்மளுக்கு கருவாடு தேவைப்படுச்சுன்னா நிச்சயமாக சொல்லுங்கள். உங்கள் வீட்டுக்கே நம்ம நேரடியாக டோர் டெலிவரி செய்கிறோம். நன்றி, வணக்கம்.